வணக்கம் நண்பர்களே, welcome to Babu organic garden and vlog. என்னடா இது சூப் ஏதோ குடிச்சிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ஆட்டுக்காலே போடாமல் ஆட்டுக்கால் சூப் செஞ்சால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு சூப்பு தாங்க. இந்த சூப்பு நம்ம உடம்புல கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் வியாதிகளுக்கு மருந்தாக பயன்படுதுன்னு சொன்னால் நம்புவீங்களா? அதுதாங்க உண்மை. அப்படி என்னடா சூப்பு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா முடவாட்டு கால் கிழங்கு சூப்பு தாங்க. இயற்கையிலேயே நம்மளுக்கு நிறைய மூலிகைகள் பொக்கிஷமாக கிடைக்குதுங்க. அப்படி பொக்கிஷமாக கிடைக்கக்கூடிய இன்னொரு மூலிகை தான் இந்த முடவாட்டு கால் கிழங்கு. இதை நம்ம யாரும் பயிர் பண்ண முடியாது, யாரும் இதை விதைக்கவும் முடியாது. தன்னால் வளரக்கூடிய மூலிகைகளில் இதுவும் ஒன்றுங்க. இது வந்து காடுகளோட புதர்கள், இண்டு இடுக்கு பாறைலாம் எங்கே இருக்கோ, அப்புறம் மரத்தோட ஒன்றி அதை ஒட்டுண்ணியாக வளரக்கூடிய ஒரு தாவரம் தான் இந்த முடவாட்டு கால் கிழங்கு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிழங்குங்க. இதை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த கிழங்கு வேணும் அப்படின்ட்டு நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுவாங்க. இப்போதைக்கு நம்ம கிட்ட இல்லைங்க அப்படின்னு சொல்லுவேன். சரி, வாங்கியே நம்ம சேல்ஸ் பண்ணுவோமே. இந்த கிழங்கு நம்ம சேல்ஸ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் இதனுடைய மருத்துவ குணங்கள் சொன்னால் தான் நிறைய பேருக்கு தெரியும் அப்படின்றதுனால இந்த மருத்துவ குணங்கள் நீங்கள் முழுசாக பார்க்க போகிறீங்க. இந்த கிழங்கு நம்மக்கிட்ட கிடைக்கும். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியும் அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். இது எப்படி சூப்பு செய்யணும், இதில் இருக்கிற மருத்துவ குணங்கள் எல்லாமே நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் மாடி தோட்டம், வீட்டு தோட்டத்துக்கு தேவையான தரமான நாட்டு விதைகள், மண்புழு உரம், கோகோ பீட்டு, மக்க வச்ச கோகோ பீட்டு, உயிர் உரங்கள், புண்ணாக்குகள், செம்மண், தரமான மண் கலவை, drain cell mat, liquid fertiliser எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. ஸ்க்ரீனில் தெரிய அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயில் வரும். பொருட்கள் கொரியர் மூலியமாகவும் பார்சல் சர்வீஸ் மூலியமாகவும் அமுச்சு வைக்கலாங்க. சென்னைனா டோர் டெலிவரி பண்ணலாம், டெலிவரி சார்ஜஸ் தனியாக வரும். இந்த கிழங்குக்கு பேருன்னு பார்த்தீங்க அப்படின்னா முடவாட்டு கால் கிழங்கு, முடவன் ஆட்டும் கால் கிழங்கு, முடவன் கிழங்கு, சைவ ஆட்டுக்கால் சூப்பு கிழங்கு, சூப்பு கிழங்கு அப்படின்னு சொல்லிட்டு பல பேர்களில் அழைக்கப்படுதுங்க. இதனுடைய பொட்டானிக்கல் நேமுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ட்ரைனேரியா கோரிசிஃபோலியா. ஃபேமிலின்னு பார்த்தீங்க அப்படின்னா பாலிபொடிசியோ. இதை நான் தப்பாக கூட படிக்கலாம், உங்களுடைய ரெஃபரன்ஸுக்காக நான் மேலேயே கொடுத்துட்றேன், பார்த்துக்குங்க. இந்த கிழங்குக்கு ஏன் முடவாட்டு கால் கிழங்கு அப்படின்னு பேர் வந்ததுங்க அப்படின்னா முடவன் ஆட்டும் கால் கிழங்கு. முடங்கி போன ஒருத்தருக்கு இந்த கிழங்கு நம்ம கொடுக்கும்போது அவரால் நடக்கவே முடியாதவர் எழுந்து நின்று காலவே ஆட்ட வரங்களாம். இதுக்காக தான் இந்த முடவன் ஆட்டும் கால் கிழங்குன்னு சொல்கிறதுக்கு தான் இந்த முடவாட்டு கால் கிழங்கு அப்படின்னு பேர் வந்துதான். இது வந்து நம்ம யாருமே பயிர் பண்ண முடியாதுங்க. இதனுடைய வாழ்விடம்னு பார்த்தீங்க அப்படின்னா மலை பிரதேசம் தான். புதர்கள், இண்டு இடுக்கு, பாறையோட இடுக்கு, அப்புறமா மரங்களோட ஒரு ஒட்டுண்ணி மாதிரி இந்த கிழங்கு வந்து வளர்ந்துட்டே வரும். இதுக்கு அதிகமாக வேர்கள்லாம் கிடையாதுங்க. அதே மாதிரி இது அடுக்கி கிழங்காகவும் விற்காது. எங்கே புதர்கள் இருக்கோ, எங்கே அந்த பாறை இடுக்கு இருக்கோ அது உள்ளதான் இந்த கிழங்குகள் வளரும். இதுதான் இயற்கையாக கிடைக்கக்கூடிய மூலிகைகளில் இதுவும் ஒன்று. இதனுடைய மருத்துவ குணங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய பேர்லேயே வந்துடுதுங்க. முடவாட்டு கால் கிழங்கு அப்படின்னா மூட்டு வலி, முதுகு வலி, அப்புறமா முடக்கு வாதம், காய்ச்சல், வீக்கம், செரிமான பிரச்சனை, மலக்கட்டு ஆண்களுக்கு குறிப்பாக ரொம்ப நல்லதுங்க. அவங்களுடைய இந்திரியத்தை அதிகப்படுத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கிழங்கை வந்து நம்ம சூப்பு வச்சு குடித்தோம் அப்படின்னா தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது நம்மளுடைய தேகமே வளப்படும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். எங்கள் நாலாயிரம் நோய்களுக்கு நம்ம வந்து மருந்தாக பயன்படுத்தும் இல்லையோ, நம்ம உடம்புல இருக்கிற ஒரு நாலஞ்சு நோய்களுக்கு இது மருந்தாக பயன்படுத்தினாலே பெரிய விஷயம் தானே. இப்போ நம்ம எவ்வளோ நம்ம வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கும் சரி, சின்னவங்க ஏன் சின்ன சின்ன பசங்களுக்கு கூட இப்போ மூட்டு வலி வருதுங்க. மூட்டு வலி, இடுப்பு வலி, ஜாயிண்ட்டு, எங்கெங்கே ஜாயிண்ட் இருக்கோ, இது குறிப்பாக இந்த பாறைகள் இந்த ஜாயிண்ட்லேயே வளர்கிறதுனாலேயோ என்னவோ இதனுடைய மருத்துவ குணம் வந்து இந்த மூட்டு ஜாயிண்ட்டு, கை ஜாயிண்ட்டு, இடுப்பு ஜாயிண்ட்டு, அங்கங்கே அந்த ஜவ்வு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலலாம் அந்த வலிகளை குறைச்சி அதனுடைய வீக்கத்தை அதிக கம்மிப்படுத்தி நம்மளுக்கு வந்து இந்த கிழங்கு வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு வலி நிவாரணியாக பயன்படுதுங்க. இந்த கிழங்கோட பவுடரை நான் வாங்கி வந்து சாப்பிட்ருக்கேங்க. நம்ம இந்த ஆற்காடு அரிசி திருவிழா நடக்கும்போது ஒரு சித்த மருத்துவர்கிட்டேருந்து இதை நான் வாங்கிட்டு வந்து சாப்பிட்டேன் தொடர்ந்து. எனக்கு இந்த லெஃப்ட் சைடு காலில் வந்து நான் ஏற்கனவே கட்டிங் மிஷினில் ஒர்க் பண்ணதுனால, இந்த லெதர் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணதுனால லெஃப்ட் சைடு காலில் வந்து ரொம்ப அழுத்தம் கொடுத்ததுனால அந்த முட்டியான எனக்கு வலிக்கும். இப்போ அந்த முட்டி வலின்றது ஓரளவுக்கு எனக்கு கட்டுக்குள்ளே வந்திருக்குங்க. அது நல்லாவே தெரியும், நம்ம நடக்கும்போதே வலி இருக்கும். இப்போ நம்ம தொடர்ந்து ஒரு ரெண்டு டப்பா அதை சாப்பிட்டேன். சரி, பவுடராக சாப்பிட்றத விட கிழங்கா வாங்கினோம்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்குமே அப்படின்ட்டு தான் இந்த கிழங்கா வாங்கி நான் பயன்படுத்திட்டு இருந்தேன். நிறைய பேர் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுவாங்க, சார் இந்த கிழங்கு இருக்கா இருக்கா அப்படின்ட்டு. சரி, நம்ம என்னடா அது நம்ம வாங்கி சேல்ஸ் பண்ணுறது, சரி இப்போ வாங்கி தான் சேல்ஸ் பண்ணுவோமே, நிறைய பேருக்கு பயன்பெறட்டுமே அப்படின்னு தான் இந்த கிழங்கு இப்போ நம்ம வாங்கி சேல்ஸுக்கு போட்டிருக்கோம். சிறுநீர் எரிச்சல், அப்புறமா வைரஸ் தொற்று, அப்புறமா வயிற்றில் இருக்கிற புழுக்கள், ரத்தத்தில் வந்து கொலஸ்ட்ரால் அதிகமாகிடுச்சு அப்படின்னா ரத்தத்தோட கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்தி அந்த கொழுப்பை வந்து கரைக்கிறது. இதே மாதிரியே சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் வியாதிகளுக்கு மருந்தாக பயன்படுது அப்படின்னா யோசிச்சு பார்த்துக்குங்க. ஏன்னா ரொம்ப வீடியோ பெருசாக போயிடும். இதனுடைய மருத்துவ குணங்கள் உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குங்க. கண்டிப்பாக வாங்கி எல்லாருமே பயன்படுத்துங்க. என்கிட்டன்னு கிடையாதுங்க, நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரி, ஏன்னா நாட்டு மருந்து கடைகளில் பார்த்தாலும் சரி, எங்கன்னா இந்த கிழங்கு சேல்ஸுக்கு பார்த்தாலும் சரி, கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க. இப்போ இந்த கிழங்கு நாங்கள் வாங்கிட்டோங்க, இதை வந்து நம்ம வெறும் சூப்பு வச்சு தான் பயன்படுத்த முடியுமா? அப்படிலாம் கிடையாது. இந்த கிழங்கு நீங்கள் நல்லா அந்த தோல்லாம் சீவி எடுத்துகிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு இதை பவுட்ராக்கி நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த கிழங்கை நீங்கள் பச்சை கிழங்காவே நான் அப்படியே நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த கிழங்கு என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ஒரு சாக்கு மூட்டையை எடுத்து அந்த சாக்கு மூட்டையை நல்லா நனைச்சிட்டு அது உள்ளே நல்லா மணல் கொட்டி அந்த மணலை கொஞ்சம் ஈரப்பதமாக மாற்றிட்டு இந்த கிழங்குகளை அதில் புதைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் கூட கெடாதாங்க, அப்படியே இருக்குமா. நம்ம எப்பப்போ தேவையோ எடுத்து சூப்பு வச்சுக்கலாம். இப்போ வாங்க, ஆட்டுக்காலே போடாமல் நம்ம ஆட்டுக்கால் சூப்பு செய்யலாம். முதல்ல இந்த கிழங்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆட்டோட ரோமம் இருக்கிற மாதிரி முடி முடியாக இருக்கும். அந்த ரோமங்கள்லாம் எல்லாமே என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் ஒரு கத்தி எடுத்து சீவல் வச்சு அப்படியே சீவி எடுத்துருங்க. சீவி எடுத்துட்டு நல்லா துண்டு துண்டாக நறுக்கிடுங்க. நான் அந்த துண்டை எடுத்து பச்சையாக சாப்பிட்டு பார்த்தேன். நம்ம எப்பவுமே எதனா ஒன்று பச்சையாக சாப்பிட்டு பார்ப்போமே அப்படின்ட்டு பச்சையாக சாப்பிட்டு பார்த்தேன்.
கரும்பு இருக்குது பார்த்தீங்களா? கரும்பை சுத்தமாக இனிப்பே இல்லாமல் சாப்பிட்டா அந்த சக்கை வரும் பாருங்க, அந்த மாதிரி தான் இருந்தது. எனக்கு டேஸ்ட்டே தெரியல, வெறும் அப்படியே சப்புன்னு ஒரு பச்சைத்தன்மையோடு இருந்தது. இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. சீரகம் கொஞ்சம், மிளகு, பட்டை, கசகசா, கொஞ்சம் இஞ்சி துண்டு, கொஞ்சம் பூண்டு, அப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு, அப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சோண்டு, ஒரு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு ஒரு தக்காளி போதும். அந்த முடவாட்டு கால் கிழங்க நல்லா துண்டு துண்டாக சீவி நல்லா கழுவி எடுத்துக்குங்க. நம்ம காட்டின மசாலாவை எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சி எடுத்துக்குங்க. இந்த மஞ்சத்தூள், உப்பு இதை தவிர மற்ற எல்லா மசாலாவையும் ஒன்றா மிக்சியில் போட்டு நல்லா குழ குழன்னு வரா மாதிரி மிக்சியில் அரைச்சி எடுத்துக்குங்க. அரைச்சி எடுத்துட்ட பிறகு ஒரு குக்கர் எடுத்து நம்ம அரைச்ச அந்த மசாலாவை எல்லாத்தையும் அதில் போட்டுட்டு ஒரு லிட்டர் தண்ணியிலேருந்து ஒரு ஒன்றரை லிட்டர் தண்ணி வரலும் ஊற்றலாம். இது இப்போ ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றினா ஒரு நாலு பேர் நான் குடிக்கலாம், ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் குடிக்கலாம். இப்போ அதை கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறமா கொஞ்சம் நல்ல ஒரு சுத்தமான நல்லெண்ணெய் எடுத்து சும்மா ஒரு ரெண்டு டீஸ்பூன் இல்லை ஒரு மூணு டீஸ்பூன் வரா மாதிரி நல்லெண்ணெயை விட்டுக்குங்க. குக்கரை லாக் பண்ணிவிட்டு மூணு அல்லது ஒரு நாலு விசில் விடுங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு விசில் விட்டோம். அந்த அனலே நல்லா சூப்பராக அந்த வாசனையே தெரிஞ்சுது. ஒரு ஆட்டுக்கால் சூப்பு வாசனை வந்தது. சூப்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அதை நம்ம அப்படியே கூட சாப்பிடலாம். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வடிகட்டி சாப்பிட்டோம்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால கொஞ்சம் வடிகட்டிக்கிங்க. ஒரு ஜூஸு மேக்கர் எடுத்து வடிகட்டிக்கிங்க. வடி நல்லா கட்டுறதுக்கு நல்லா ஃபுல்லாக அழுத்தி விடுங்க. அந்த ஜூஸு எக்ஸ்ட்ராக்ட் எல்லாமே அதில் தான் இருக்கும். நான் அந்த திப்பியும் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேங்க, அதுவும் நல்லா தாங்க இருக்குது. நம்ம சூப்பு சாப்பிட்ற மாதிரி தான் நல்லா இருக்குது. அப்புறம் என்னங்க, நம்ம சூப்பு ரெடி ஆகிடுச்சு. ஆட்டுக்காலே போடாமல் ஆட்டுக்கால் சூப்பு என்ன டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட் இருக்கும். கொஞ்சம் லைட்டாக மிளகுத்தூள், கொஞ்சம் அப்படி மல்லித்தழையை போட்டு சூடாக சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இதை நான் பொய்யா சொல்லுங்க, நீங்கள் ஆட்டுக்கால் சூப்பு சாப்பிட்ற மாதிரியே தான் இருக்கும் டேஸ்ட்டு. இதை சாப்பிட்டவங்களுக்கு நிறைய பேர் தெரியும். நான் ஃபஸ்ட்டு வந்து பவுடராக வாங்கி சாப்பிட்டேங்க. எனக்கு அதில் அந்தளவுக்கு டேஸ்ட்டு தெரியல. ஆனால் நம்ம பச்சை கிழங்கா வாங்கி இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், உண்மையாக ஆட்டுக்கால் சூப்பு கிடைக்கிற அந்த டேஸ்ட்டு அப்படியே உங்களுக்கு இதில் கிடைக்குங்க. அப்புறம் என்னங்க, வீடியோ முழுசாக பார்த்துருப்பீங்க. இந்த கிழங்கு நீங்கள் என்கிட்ட கிடையாது, நிறைய இடத்துல கிடைக்கிது. கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. இயற்கையில் கிடைக்கக்கூடிய மூலிகைகள் நிறைய இருக்குது. அதில் ஒரு மூலிகை தான் ஒரு பொக்கிஷமாகவே இதை நம்ம சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ வியாதிகளுக்கு ஒரு மருந்தாக ஆகுது இல்லையா? கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க. சூப்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இதை சூப்பு தான் வைக்கணும், மற்றபடி வேறு எந்த டிஷ்ஷும் ரெடி பண்ணுற மாதிரி நான் கேள்விப்படல. சூப்பு வச்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடியது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம சாப்பிட்றதெல்லாம் சாப்பாடான்னு கேட்டிங்கன்னா உண்மையாகவே கிடையாதுங்க. ஏதோ ஏதோ வாங்கி கண்டதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நல்லதை வாங்கி சாப்பிடுவோமே. இந்த கிழங்கை வந்து நம்ம மலை பிரதேசங்களில் வாழக்கூடிய பழங்குடியினர், அந்த தமிழ் ட்ரைபு வந்து நம்ம அதிகமாக பயன்படுத்தியிருக்காங்க. எப்படியோ நம்மளுக்கு இந்த பக்கமாக அது எப்படியோ நம்ம சிட்டி சைடு வந்திருக்கு. உண்மையிலே ரொம்பவே நல்ல ஒரு மருத்துவ குணங்கள் நிறைந்த ஒரு கிழங்கு. எல்லாருமே வாங்கி பயன்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்கள் நண்பர்களும் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த கிழங்கு நம்மக்கிட்ட கிடைக்கும். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரிய அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஒரு கிலோ இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
கொரியர் சார்ஜ் தனியாக வரும். சரிங்களா? Thank you thank you for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பாய், பார்க்கலாம் இன்னொரு வீடியோவில். செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியில்.